அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை சார்பில் மருத்துவ முகாம் பிரையண்ட் நகரில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அதிமுக பொதுச் செயலாளர், தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை சார்பில் மருத்துவ முகாம் பிரையண்ட் நகரில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் தன்ராஜ் அவர்களின் ஏற்பாட்டில் முகாம் நடைபெற்றது. முகாமை முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான சண்முகநாதன் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டனர். இதில் அதிமுக அமைப்பு செயலாளர் சின்னத்துரை, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி முன்னாள் தலைவர் சுதாகர், பகுதி செயலாளர் முருகன், சேவியர் மற்றும் ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.